பெண்கள் வந்து தொழுகாங்க தானே, காலுங்கிறது அவுரத்து. அப்ப அந்த காலை வந்து நம்ம அத்தஹியாத்துல மறைக்காம தொழும்போது அந்த தொழுகை கூடுமா?
காலா?
கால் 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 வெளியே தெரிஞ்சு தானே அத்தஹியாத்துல இருப்பாங்கோ.
சரி சரி. ம்
அப்படி இருக்கும்போது அந்த தொழுகை கூடுமா, ஏற்றுக்கொள்ளப்படுமா? அப்புறம் வந்து நம்ம இப்போ வந்து விரல் அசைக்கிறதுல நிறைய விவாதங்கள் இருக்குது.
ம்
அப்படி இருக்கிற டைம்ல எனக்கு என் தோழி இருந்து தொழுதா, அவ சொல்றா, நீ ஏன் இப்படி விரல் அசைக்கிற, அசைக்கக்கூடாது, 3 தடவைக்கு மேல ஒரு விஷயம் நம்ம தொழுகையில செய்தா அந்த தொழுகை கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நீ எப்படி விரல் அசைக்கிற, மூணு தடவைக்கு மேல அசைக்கிற, அப்போ உன்னோட தொழுகை கூடாது அப்படின்னு விவாதம் இருக்குது. இதுக்கு ரெண்டுக்கும் நீங்க பதில் சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ்.
ம் அன்பிற்குரியவர்களே, சகோதரி கேட்ட கேள்வியில கால் வந்து பெண்கள் மறைக்க வேண்டிய ஒரு பகுதி. இப்ப தொழுகையில வந்து தொழுகின்ற போது கால் வந்து வெளியில தெரியக்கூடிய ஒரு நிலை இருக்குமே, மடங்கி இருக்கும்போது அந்த மாதிரியான சூழல்கள்ல வெளியில கால் வந்து தெரிகிறது. இப்படிப்பட்ட தருணத்துல இது வந்து வெளியில படுறதுனால இது எப்படி, இது வெளியில தொழுகை, அந்த தொழுகை கூடுமா இப்படிங்கிற கருத்து தான் வந்து கேட்கிறாங்க. இதை பொறுத்த வரையிலும் அல்லாஹ் வந்து பெண்கள் மறைக்க வேண்டிய பகுதிகளாக சில பகுதிகளை அல்லாஹ் சொல்றான். வெளிப்படையாக தெரிவதை தவிர நீங்கள் அனைத்துமே மறைத்திருக்க வேண்டும். வெளிப்படையாக தெரிவது என்று சொன்னால், வெளியிலே தெரிவதென்றால் நம்முடைய கைகளுடைய முன்கை, முகம், இது வந்து மறைக்க முடியாது. முகத்தை மறைக்கவும் கூடாது. அது அல்லாஹ் குர்ஆன்ல வரக்கூடிய வசனங்கள்ல வேறு சில வசனங்களை வைத்து நம்ம என்ன செய்றோம், தெளிவுபட்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல சஹாபிய பெண்மணிகளாக இருந்தவர்கள் கூட முகத்தை மறைச்சது கிடையாது. முகம், முன்கை இது வந்து கண்டிப்பா வெளியே தெரியக்கூடிய பகுதிகளாக இருக்குது. அதே மாதிரி காலை பொறுத்தவரையிலும், காலுங்கிற அந்த பகுதியை பொறுத்தவரையிலும் இது மறைக்க வேண்டிய பகுதிகளில் தான் வந்து சேருமா அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து முற்றிலுமாக மறைக்க வேண்டிய பகுதிகளில் மறைக்க வேண்டிய, கண்டிப்பாக மறைக்க வேண்டிய பகுதிகளில் ஒட்டுமொத்த கால்களும் வராது. கரண்டை காலுக்கு மேலே என்ன செய்யக்கூடாது, அவங்க பெண்மணிகளுடைய கால்கள் வந்து கரண்டை காலுக்கு மேலே தான் கண்டிப்பாக உங்களுக்கு மறைக்க வேண்டிய அவுரத்தான ஒரு பகுதிகளாக வரும். ஏன்னா கால்களை பொறுத்தவரையிலும் அது வந்து வெளிப்படையாக தெரிய வேண்டிய பகுதிகளாக அந்த பாதங்கள் என்ன செய்யும், பாதங்களை நீங்க டோட்டலா மறைச்சிங்க வச்சுக்கிறீங்க, அது வந்து அது கண்டிப்பாக டோட்டலா முழுமையாக மூடுவது என்பது எல்லா நேரத்திலும் சாத்தியம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபிய பெண்மணிகள், சஹாபாக்கள், ஆண்களாக இருக்கக்கூடிய நபி தோழர்களும் சஹாபிய பெண்மணிகளும் ஒரே இடத்திலே இருந்து உழு செய்தார்கள் என்று ஹதீஸ்ல பார்க்கிறோம்.
ஹதீஸ்ல எப்படி வருதுன்னா, உழு செய்யக்கூடிய இடம் இருக்குதா இல்லையா? ஒரே நேரத்துல ஒரே இடத்துல இங்கிட்டு பார்த்தா சஹாபி பெண்மணிகளும் நின்று உழு செஞ்சிருக்கிறாங்க, இங்கிட்டு சஹாபாக்களும் உழு செஞ்சிருக்கிறாங்க. அப்ப உழு செய்யும் போது பெண்களை பார்க்கக்கூடிய நிலை பக்கத்துல உழு செய்யும் போது தெரியதானே செய்யும். அப்படி உழு செய்கின்ற போது சில நேரங்களில அந்த மாதிரியான சில இப்ப கால் பகுதியை கழுவணும்னு வருது. நீங்க காலில் வந்து நீங்க டோட்டலா சாக்ஸ் போட்டுக்கிட்டீங்கன்னா, கால் உரையை போட்டுக்கிட்டா நீங்க வந்து காலில் வந்து அது மசகு செய்யற சட்டத்துக்கு அது ஓகே. உது செய்யும் போது மசகு செய்யாமல் உழு செய்கின்ற போது காலை கழுவிதானே ஆகணும். அப்ப காலை கழுவுகின்ற போது என்ன ஆகும்? பக்கத்துல ஒரு ஆண் வந்து உழு செய்யறாருன்னா அவருக்கு பார்க்கக்கூடிய நிலை தான் ஏற்படும். அப்ப கால்கள் என்பது அது வந்து டோட்டலாவே அந்த பாதத்தையும் மறைச்சுதான் ஆக வேண்டும் அப்படின்னு மார்க்க நமக்கு சொல்லல. பாதத்துக்கு மேல உள்ள பகுதி இருக்குதா இல்லையா? பாதத்துக்கு மேல அந்த கரண்டைக்கு அந்த அதுக்கு மேல உள்ள பகுதிகள் அதுதான் ஆண்களை ஈர்க்கக்கூடிய, அது அவுரத்தான மறைக்க வேண்டிய ஒரு பகுதியாக இருக்கின்ற காரணத்தினால அது கண்டிப்பாக மறைத்துத்தான் ஆக வேண்டும். அதுக்கு கீழே உள்ள பாதம் என்பது ஆண்கள் கண்டிப்பாக, அதாவது பெண்கள் வந்து கண்டிப்பாக மறைக்க வேண்டிய பகுதிகளில் வராது. ஏனென்றால் அப்படி வந்து வறுமையானால் அல்லாஹ்வுடைய தூதரை தடுத்திருப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலேயே என்ன செய்யப்பட்டிருக்கு, ஆண்களும் பெண்களும் ஒரே இடத்தில் உழு செய்ததுக்கும் நமக்கு என்ன செய்யுது, நேரடியான ஹதீசுகள் இருக்கிறது. இன்னும் சில ஹதீசுகள் என்ன செய்யுது, நமக்கு ஆதாரமாக இருக்குது. இதுக்கு நம்ம கேட்டதுக்கான அந்த கேள்விக்காக இது பதில சுருக்கமாக சொல்லிக் கொள்வோம், சரியா? அதுக்கடுத்து விரல் அசைத்தல். இப்ப தொழுகையை பொறுத்தவரையிலும் விரல் அசைக்க கூடாது என்பதை நிலைநாட்டுவதற்காக நிறைய ஷரத்துகள் என்ன செய்யறாங்க, புதுசு புதுசான கண்டுபிடிப்புகள் எல்லாம் நிறைய கண்டுபிடிச்சு இது காரணமாக இது விரல் அசைக்க கூடாது, இன்ன காரணத்துக்காக விரல் அசைக்க கூடாது அப்படிலாம் சட்டத்தை கொண்டு வர்றாங்க. என்னன்னு கேட்டா பாங்க சரி பாங்க சொல்லப்படும். இந்த கேள்வி இப்போ சுருக்கமா முடிச்சிருவோம். அது முடிஞ்சதோட தொழுகை ஆரம்பமாகும். அன்பிற்குரியவர்களே, புதிய புதிய வாதங்கள் என்ன செய்யறாங்கன்னா, இந்த விரல் அசைத்தல்ங்கிற ஹதீஸை வந்து இல்லாமல் மக்களுடைய அமல்படுத்துதலை விட்டும் அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகள் எடுக்கிறாங்க. அன்பிற்குரியவர்களே, பல்வேறு ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வாயில் இப்னு ஹுஜ்ர் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்திதான், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலே அத்தியாய தீர்ப்புல யுஹர்ரிகுஹா யதுஉ பிஹா, ஒருவர் அசைத்துக் கொண்டிருந்ததை போல், அதாவது ஒருவரை அழைப்பதை போன்று அசைத்துக் கொண்டிருந்ததை நான் பார்த்தேன் என்று வாயில் இப்னு ஹுஜ்ருங்கிற சஹாபி அறிவிக்கிறாங்க. இது விரல் அசைத்தல் மட்டுங்கிற அந்த சப்ஜெக்டை மட்டும் அந்த சஹாபி அறிவிக்கல. தொழுகையில கையை உயர்த்தி தக்பீர் சொல்லி கையை கட்டுறதுல இருந்து சலாம் கொடுக்கிற வரை ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த சஹாபி ரசூலுல்லாவை பார்த்து பார்த்து இதை எப்படி ரசூலுல்லாஹ் தக்பீர் கட்டினாங்க, எப்படி ருக்குவுக்கு போனாங்க, எப்படி ருக்குவுல எழுந்துட்டாங்க, எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு வரக்கூடிய அந்த செய்தியில தான் அத்தியாய தீர்ப்புல ரசூலுல்லாஹ் எப்படி இருந்தாங்கன்னு சொல்லி தெளிவாக சொல்கிறார்கள். சொல்லும் போது என்ன செய்யறாங்க, சில கூட்டம் புதுசா ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. அதாவது விரல் அசைக்கணுங்கிற ஆதாரபூர்வமான ஹதீஸ் தான் ஏத்துக்கிறோம், அப்ப என்ன செய்யலாம்? விரல் அசைக்கவும் செய்யலாம். அசைக்காமல் இருக்கிறதுக்கு ஆதாரம் இருக்குது. அது முஸ்லீம்ல வரக்கூடிய உயர்த்தினார்கள் ஹதீஸ் வருதா இல்லையா? இஷாரா செய்தார்கள் ஹதீஸ் வருதா இல்லையா? அதனால் அதுவும் கூடும் இதுவும் கூடும் என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு தௌஹீத் பேசக்கூடிய மக்கள்கிட்டே சில பேர்கிட்ட வந்துருச்சு இந்த மாதிரி மனநிலை. ஏன்னா இப்படி சில நபர்கள் ஃபத்வா கொடுத்திருக்கிறாங்க. முதலில் ஒரு ஹதீஸை எப்படி அணுக வேண்டும் என்ற ஒரு புரிதல் இருந்திருந்தால் இந்த மாதிரி ஃபத்வா கொடுக்க மாட்டாங்க. ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாரா செய்தார்கள் என்று ஹதீஸ் இருக்கிறது. இஷாரா என்றால் சுட்டி காட்டினார்கள், சைகை செய்தார்கள் இருக்குது. எவ்வாறு இஷாரா செய்தார்கள் அது ஹதீஸ் இருக்குதான்னு கேட்டா கிடையாது. இஷாரா செஞ்சாங்க, சுட்டி காட்டினாங்க. சுட்டி காட்டினாங்கன்னா எப்படி சுட்டி காட்டினாங்க? இவங்க சொல்ற மாதிரி இருக்குதா? ஆட்காட்டி விரலை உயர்த்தி கிபிலாவை நோக்கி உயர்த்தி இப்படி ஒருவர் கூப்பிடுவதை போன்று இப்படி ஒருத்தர் உயர்த்திட்டு இப்படி வச்சுக்கிட்டு இருந்தாங்க, சுட்டி காட்டிக்கிட்டு இருந்தாங்க, இப்படி இருக்குதா? கிபிலா நோக்கி இப்படி நீட்டி வைத்திருந்தார்கள் என்று இருக்குதா? இல்ல. இஷாரா என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? சுட்டி காட்டுவது. சுட்டி காட்டுவது என்றால் இப்போ அல்லாஹ் எங்கே இருக்கிறான் அப்படின்னு கேட்கும்போது ஒரு பெண்மணி சொன்னாங்க, வானத்தை நோக்கி சுட்டி காட்டினது ஹதீஸ்ல வருது. வானத்தை நோக்கி இப்படி, இதுவும் இஷாரா தான். இப்போ தொழுகையில் இப்படி இஷாரா செய்ய முடியுமா? இஷாரான்னு இதுக்கு அர்த்தம் வருது, வானத்தை நோக்கி இஷாரா செய்தார்கள் வருது. இப்படி இதுக்கு பேரு இஷாரா தான். பூமி எப்படிவா சுத்துது, பூமி இப்படி சுத்தி வருதுன்னு சொல்றோம்ல, வாயில சொல்லாம செயல்ல செஞ்சு கையால செஞ்சு காட்டுறோம்ல, இதுக்கு பேர் இஷாரா தான். ஒருத்தர் வந்து பைத்தியம் ஆயிட்டாருங்கிறதுக்கு என்ன செய்யறோம்? இப்படிங்கிறோம், இதுக்கு பேர் இஷாரா தான். ஒருத்தர் வாங்கன்னு கூப்பிடுறோம், இதுக்கு பேர் இஷாரா தான். அப்ப எந்த இஷாரா செஞ்சாங்கன்னு அதுல இருக்குதா? ஆட்காட்டி விரலைத்தான் வைத்து இஷாரா செஞ்சாங்கன்னு அதுல இருக்குதா? கிப்லாவை நோக்கி வைத்துத்தான் இப்படி இஷாரா செஞ்சாங்கன்னு இருக்குதா? இல்ல. அப்ப எப்படி நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, அதுக்காக அந்த ஹதீஸை மறுத்துடக்கூடாது. இஷாரா செய்தார்கள் என்பது உண்மை, உயர்த்தியது உண்மை. எப்படி உயர்த்தினார்கள், எப்படி இஷாரா செய்தார்கள் என்பதை வாயில் இப்னு ஹுஜ்ர் என்ற சஹாபி நேரடியாக பார்த்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா விளக்குறார். ஒவ்வொரு ஸ்டெப்பையும் பார்த்து விளக்குறார். எப்படி? கடைசி இரண்டு வலது கையினுடைய கடைசி இரண்டு விரலை மடக்கி நடுவிரலையும் பெருவிரலையும் வளையம் போல அமைத்து ஆட்காட்டி விரலை உயர்த்தி ஒரு நபரை அழைப்பதை போன்று அசைத்துக் கொண்டிருந்ததை பார்த்தேன்கிறார். இப்ப இந்த ஹதீஸுக்கு முரணா அந்த ஹதீஸ் ரெண்டும் ஒண்ணுதானே. ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் கீழே விழுந்துட்டாருன்னு நான் சொல்றேன், கீழே விழுந்த சம்பவம் உண்மை. இன்னொருத்தர் சொல்றாரு கல்லு தடுக்கி விட்டு கீழே விழுந்தாருன்னு சொல்றாரு. ரெண்டும் வெவ்வேறதா, ரெண்டும் ஒரே சம்பவமா? சம்பவம் ஒன்று, ஆனா செயல் ஒன்றுதான், சொன்ன விதம் வெவ்வேறு. எப்படி ஒருத்தர் ஷார்ட்டா சொல்லியிருக்காரு, ஒருத்தர் விளக்கமா சொல்றாரு. அப்ப சம்பவம் என்னது? ஒரே சம்பவம். இஷாரா செஞ்சது ஒரு சம்பவம் தான். எப்படி இஷாரா செஞ்சார்கள் என்பது ஹதீஸ்களில் தெளிவாக இருக்கிறது. அப்ப இதை வந்து நம்ம டம்மி ஆக்கணும், இதுல நிறைய பிரச்சனைகள் வருது, குழப்பவாதிங்கிறாங்க, அதெல்லாம் என்ன பண்ண, அந்த மாதிரி பிரச்சனை வருதா, ஏப்ப பிரச்சனை பண்ற, சும்மா நீட்டி வச்சுட்டு இருந்துரு, இதுக்கு ஆதாரம் இருக்குல்ல அப்படின்னு போயிடுறாங்க. அன்பிற்குரியவர்களே, இந்த ஒரு சுன்னத்தை நிலைநாட்டுவதற்காக 1980கள்ல இதற்காகவே பல பிரச்சனைகள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த ஒரு சுன்னத்தை எங்கள் உயிரை கொடுத்தாவது நாங்கள் அதை ஹயாத்தாக்குவோம் என்ற அடிப்படையிலே இன்னைக்கு எத்தனை சகோதரர்கள் தாக்கப்பட்டார்கள், விரல்கள் ஒடிக்கப்பட்டது. அவங்க நினைத்திருந்தால் அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சுட்டு போயிருக்கலாம். விரலை ஒடிச்சாலும் இந்த சுன்னத்தை நான் அதுக்காக நான் வந்து தியாகம் பண்ணுவேன் என்று பிடிவாதமாக அன்னைக்கு உறுதியா இருந்தாங்களே, அந்த உறுதி இன்னைக்கு இல்ல பல பேர்ட்ட. தொழுதுகிட்டு இருக்கும்போது தூக்கி கொண்டு வந்து ஹவுல தூக்கி வீசினா அன்னைக்கு. அந்த உறுதி இன்னைக்கு பல பேர்ட்ட இல்ல. எல்லாத்தையும் அட்ஜஸ்ட்மெண்ட், தொழுகையில அட்ஜஸ்ட்மெண்ட். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சல்லு கமா ராய்த்துமுனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள். நான் எப்படி தொழுது காட்டினா அப்படித்தான் தொழணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது. இப்படித்தான் ரசூலுல்லாஹ் தொழுது இருக்காங்கும் போது அதுல அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யலாமா? அதுல வளைந்து கொடுக்கலாமா? இன்னைக்கு இப்படி ஒரு விஷயத்தை சொல்லும் போது இப்ப எப்படி ஒரு கூட்டம் உருவாக்கிட்டாங்க, அந்த ஹதீஸ லைஃப் அப்படின்னு ஒரு கூட்டம். என்னப்பா லைஃப்? லைஃபான அந்த காரணத்தை சரியா சொல்லணுமா இல்லையா? உண்மையாக லைஃபா இருந்தா நாம என்ன செய்வோம், தூக்கி கடாசிடுவோம். எத்தனையோ ஹதீசுகள் நம்ம சஹீஹ்னு சொன்ன ஹதீஸையே லைஃப் என்று தெரிந்தவுடன் நம்ம தூக்கி போட்டோம். திருப்பி நாங்க மறுஆய்வு செஞ்சோம். நம்முடைய அறிஞர்கள் குழு எல்லாம் சேர்ந்து, தௌஹீத் ஜமாத்துடைய அறிஞர்கள் குழு லைஃப்னு சொல்லியிருக்கிறாங்க, உண்மையிலேயே அவங்க சொல்லக்கூடிய வாதம் கரெக்டான்னு சொல்லி திருப்பி அந்த ஹதீஸை மறு ஆய்வு செய்யப்பட்டது. திருப்பி செஞ்சா இன்னும் வலுவுதான் கூடுது. இன்னொரு ஹதீஸ் வந்து சஹீஹான ஹதீஸுக்கான வலுவுதான் அங்க என்ன செய்யப்படுது, கூடுதலாக இருக்கிறது. லைஃபுக்கான எந்த முகாந்திரமும் அதில் இல்லை என்பது நிரூபிக்கப்பட்டது. அதை குறித்து நம்ம நீண்டமாக பேச முடியல இப்போ, ஏன்னா நேரம் குறைவா இருக்கிறதுனால. அதை குறித்து மறு ஆய்வு என்று சொல்லி, விரல் அசைத்தல் மறு ஆய்வு என்று சொல்லி நம்மளுடைய இணையதளம் ஆன்லைன் TNTJ வெளியிட்டு இருக்கிறோம். அதை படிச்சீங்கன்னா எந்தெந்த மாதிரி உங்க வச்சுறாங்க வாதம், இந்த வாதத்துக்கு அந்த வாதம் கரெக்டா, உண்மையிலேயே அது லைஃபான செய்தியா என்பதற்கெல்லாம் விலாவாரியான பதில் சொல்லியிருக்கிறோம். அதை நீங்கள் என்ன செய்து கொள்ளலாம், அந்த மக்களுக்கு நீங்க எடுத்து சொல்லலாம். அது ஒரு விஷயம். அடுத்து மூன்று காரியங்கள் செய்து விட்டா தொழுகும் போது இப்படி ஒருத்தர் தலையை சொல்லிடுறாரு, ஒருத்தர் வந்து என்ன செய்யறாரு, அப்படி மூன்று தடவை அந்த அவர் வந்து வேற வேற காரியங்கள் அசைவுகள் செஞ்சுட்டாருன்னா தொழுகை முறிக்கப்பட்டு விடும். எங்க இருக்குது? ஹதீஸ்ல அப்படி இருக்குதா? அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி செஞ்சாங்கன்னு இருக்குதா? இல்ல. இவங்களா ஏற்படுத்தின ஃபிக்ஹ் சட்டம்னு சொல்றாங்க, மதுகபு சட்டம். அந்த மதுகபுகள்ல அதுல கூட எல்லா மதுகபுலும் கிடையாது. ஷாஃபி மதுகபு, ஹனஃபி மதுகபு தனித்தனி சட்டம். அதுல ஒரு மதுகபுல என்ன வச்சிருக்கிறாங்க, இப்படி வந்து தொழுதுகிட்டு இருக்கும்போது மூன்று காரியத்தில் ஈடுபட்டோம்னா நாலாவது தடவை செஞ்சும் போது பாத்தில் ஆயிரம் தொழுகை அப்படின்னு. இது ஹதீஸ்ல உள்ளது கிடையாது, இவர்களா உருவாக்குனது. விரலை அசைக்கிற, அதனால எதுக்கு இதை கொண்டு வர்றாங்க தெரியுமா? இப்போ விரலை அசைக்கும் போது அசைச்சுக்கிட்டே இருக்கிறோம்ல, மூணு தடவைக்கு மேல நீங்க அசைக்கிறீங்க, சலாம் கொடுக்கிற வரையும் அசைக்கிறீங்க, அப்ப இதனால தொழுகை பாத்தில் ஆயிருமா? விரலை அசைக்கிறது ரசூலுல்லாஹ் செஞ்சாங்கன்னு செய்யறோமா, அது நாமளாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? அல்லாஹ்வுடைய தூதர் விரல் அசைத்தார்கள் என்று ஹதீஸ் இருக்குது. அப்போ ஒரு காரியம் இன்னொரு காரியம் நடக்கும் வரை அதை செய்து கொண்டிருப்பதுதான் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை. தொழுகையில வந்து ருக்குவுக்கு போறாங்கன்னா ருக்குன்னு எழுந்திருக்கும் வரை அதை பிடிச்சிட்டு தான் இருப்பாங்க.
ருக்குவில் இருந்து எந்திரிச்சிட்டாங்கன்னா அந்த அடுத்த நிலைக்கு போற வரையும் அந்த காரியம் நடந்துகிட்டே இருக்கும். இப்ப விரல் அசைக்க ஆரம்பித்தால் சலாம் கொடுக்கிற வரை விரல் அசைத்தல்ங்கிறது நடந்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் ஹதீசுகளை வைத்து புரிந்து கொள்ளக்கூடிய முறை. அப்ப இதை நாம் சுன்னத்தான முறையில் தொழ வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டிய அந்த முறையில் தான் தொழ வேண்டும் என்பதற்குத்தான் நம்ம விரல் அசைக்கிறோமே தவிர வேண்டும் என்று யாராவது அசைக்கிறோமா? யாராவது வீம்பு பண்ணணும், வம்பு இழுக்கணும், தொழுகையை வந்து மற்றவங்களுக்கு வந்து நம்ம அதை அப்படி தடங்களை ஏற்படுத்தணும், திசை திருப்பணும் என்பதற்காக செய்கிறோம் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் அதை காட்டி தந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு வழிமுறையை காட்டி தந்திருக்கும் போது அதை யார் எதிர்த்தாலும், என்ன கேலி கிண்டல் பண்ணாலும், என்ன விமர்சனம் செய்தாலும் அதற்காக ஒருபோது என்ன செய்யக்கூடாது, அந்த சுன்னத்தை விட்டுக் கொடுக்க கூடாது. இதுதான் அந்த சகோதரி கேட்ட கேள்விக்கு கூடுதலாக பதில் சொல்லிக் கொள்கிறோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் இன்றைக்கு விடுமுறை நாளாக இருந்தும் கூட அல்லாஹுடைய மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்காக நேரத்தை ஒதுக்கி இன்னைக்கு நம்ம எல்லாம் வந்து கலந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள் புரிய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இறுதியாக நன்றி உரை சொல்லி உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்து வைப்பாங்க. வாங்க.